ஆடி மாத சிறப்புகளையும் ஆடி மாதம் நாம் செய்ய வேண்டிய விஷயங்களையும் நம் முன்னோர்கள் ஆடி மாதம் மூலியமாக நமக்கு என்ன சொல்ல வந்தார்கள் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ வழியாக நம்ம பார்க்க இருக்கிறோம். எங்கள் ஊரில் இந்த தேங்காய் சுடுற நோம்பி அப்படின்னு ஒன்று இருந்தது. இந்த புது மாப்பிள்ளையெல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து தேங்காய் சுடுவோம். இந்த மூன்று கண்ணில் ஒரு கண் ஓட்டை போட்டு தண்ணியை பூரா வெளியில் எடுத்துட்டு டேஸ்ட்டுன்னா அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். ராகு கேது பரிகாரத்தில் இது வருது. ஆடி மாதம் கூழ் ஊற்றுங்கள் அப்படின்னாங்க. ஏன்னா ராகி கூழ் குடிச்சிங்கன்னா ராகி வந்து ராகு, வேப்பிள்ளை தான் வந்து சிறந்த மருந்தாக பார்க்கப்படுகிறது. ஆடி மாதம் அம்மன் கோவில் கூழ் ஊற்றுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செய்யுங்கள். ஆடி மாதம் என்பதே அம்மன் வழிபாடு அப்படின்னு ஏன் வச்சாங்க அப்படின்னா, ஆடி மாதம் நீங்கள் வந்து தம்பதியர்களை இணைக்காதீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா சித்திரை மாதம் குழந்தை பிறக்கும். ஆடி மாதம் இணைந்து சித்திரை மாதம் பிறந்த பல குழந்தைகள் தன் வாழ்க்கையில் திருமணம் இல்லாமல் இன்றும் அலைகிறார்கள். பல பேருக்கு தந்தையார் இளம் வயதிலேயே மறைந்து போகிறார். பல பேருக்கு தந்தையார் உபயோகம் இல்லாமல் இருக்கிறார். கிம் சுகுணம் கரணத்துக்காரங்களுக்கு இயல்பாகவே இங்கே வந்து ஓட்டை போடும் தொண்டையில். அதுவே ஓட்டை போடுறதுக்கு முன்னாடி நீ ஓட்டை போட்டுக்க அப்படின்னு சொன்னதான் அளவு குத்துதல். ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கிறதுக்காக கண்டுபிடிச்சதான் தீ மிதிக்கிறது. கொள்ளை வந்து வேக வச்சு தாளித்து கொள்ளும் கூழும் கொடுங்கள், உங்களுக்கு ராகு கேது பிரச்சனையே வராது. ஆடி பதினெட்டு அன்று குல தெய்வம் போய் வழிபடுவது மிக மிக சிறப்பான விஷயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. ஆடி மாத சிறப்புகளையும் ஆடி மாதம் நாம் செய்ய வேண்டிய விஷயங்களையும் நம் முன்னோர்கள் ஆடி மாதம் மூலியமாக நமக்கு என்ன சொல்ல வந்தார்கள் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ வழியாக நம்ம பார்க்க இருக்கிறோம். முழு வீடியோவும் உங்களுக்கு வந்து ஆடி மாதம் ஒவ்வொன்றாக பிரித்து பிரித்து சொல்ல இருக்கிறேன். அதனால் வாங்க தொடர்ந்து பயணிப்போம். இந்த ஆடி மாதம் முதல் நாள் சேலம் மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் இந்த தேங்காய் சுடுற நோம்பி அப்படின்னு ஒன்று இருந்தது. இப்போல்லாம் தேங்காய் சுடுறாங்களான்னு தெரியல. ஆனால் நான் சின்ன பையனாக இருக்கும்போது தேங்காய் சுட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த அழிஞ்ச குச்சின்னு ஒரு குச்சி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் கரடு அந்த மாதிரியான இடங்கள்ல சின்ன சின்ன மலைகள் கரடெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல கிடைக்கும். இந்த புது மாப்பிள்ளையெல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து தேங்காய் சுடுவோம். புதுசாக கல்யாணம் ஆனவங்களை கூட்டிகிட்டு வந்து ஒரு தேங்காயை எடுத்து அந்த தேங்காயை நல்லா சுத்தமாக உரசிட்டு அந்த தேங்காயில் இருக்கிற தண்ணியை பூரா வெளியில் எடுத்துகிட்டு இந்த மூன்று கண்ணில் ஒரு கண் ஓட்டை போட்டு தண்ணியை பூரா வெளியில் எடுத்துகிட்டு உள்ளே வந்து பச்சரிசி, கடலை, அதில் வந்து கொஞ்சம் எள் இதெல்லாம் வந்து உள்ளே போட்டு திரும்ப வந்து அந்த தண்ணியை வந்து ஃபில் பண்ணி உள்ளே இந்த அழிஞ்ச குச்சியை செருகி நீங்கள் வந்து தீயில் அப்படியே பிடிச்சிங்கன்னா தேங்காய் அப்படியே சுத்தமாக அப்படியே உள்ளுக்குள்ளே அப்படியே பாயில் ஆகி தேங்காயை அப்படியே உடச்சி உடச்சிங்கன்னு வச்சிங்களேன், அப்படியே சூப்பராக ஒரு பாயில் ஆகி வந்திருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் கொண்டே வச்சு சாமி கும்பிட்டு கொண்டு வந்து சாப்பிடுவோம். டேஸ்ட்டுன்னா அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். இங்கே திருப்பூரில் அழிஞ்ச குச்சி எங்கே இருக்குன்னு கூட என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இடையில வந்து ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு நினைக்கிறேன், அந்த கேட்டகரியில் வந்து இதை செஞ்சோம். இதுக்கு பின்னாடி ஒரு சில அறிவியலையும் வச்சுருக்காங்க. தேங்காய்க்குள்ளே நம்ம அரிசியை வைத்து வேக வைப்பதே கிடையாது. இது வந்து கேட்குற பல பேர்த்துக்கு வந்து புதுசாக இருக்கும். தேங்காய்க்குள்ளே அரிசியை போட்டு வேக வைக்கிறதா அப்படின்னு. தேங்காய் தண்ணியில் தேங்காய்க்குள்ளே அரிசி, பொட்டுக்கடலை, இந்த பொட்டுக்கடலை வந்து ஒரு சிலர் மாவாக போடுவாங்க, ஒரு சிலர் வந்து கடலை ரெண்டாக உடச்சி போடுவாங்க. உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சம் எள்ளு சேர்த்து இதை பண்ணுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பரிகாரத்தில் இது வருது. நான் அப்படியே யோசனை பண்ணி பார்க்குறேன். சாதாரணமாக நம்மளை இதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் ராகு கேதுக்கு இப்படியும் நம்மளால் ஒரு விஷயம் செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் நமக்காக சுட்டி காட்டியிருக்காங்க அப்படிங்கிறது பெரிய விஷயம். உண்மையிலேயே என்னால் இப்போ நினச்ச நிறைய விஷயங்கள் வந்து ஆச்சரியமாக இருக்கிறது. ஆடி மாதம் கூழ் ஊற்றுங்கள் அப்படின்னாங்க. ஏன்னா ராகி கூழ் குடிச்சிங்கன்னா ராகி வந்து ராகு, ராகி கூழ் எங்கே ஊற்றுவாங்க? அம்மன் கோயிலில் ஊற்றுவாங்க. அம்மன் வந்து ராகு. நம்ம கூட ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை காமாட்சி அம்மன் கோவில் திருப்பூரில் தேவராயம்பாளையத்தில் இருக்குது. அங்கே வந்து நம்ம கூழ் ஊற்றுறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கிறோம். ஆடி மாதம் கூழ் ஊற்றுவது, ஆடி மாதம் போய் அம்மனுக்கு விரதம் இருப்பது, வேப்பிலையை வச்சு நீங்கள், வேப்பிலை தான் வந்து சிறந்த மருந்தாக பார்க்கப்படுகிறது. எப்படி யோசிச்சிருக்கான் பாருங்க நம்மால். அதாவது வேப்ப மரத்தையும் கடவுளையும் இணைச்சான் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் இருக்குது அவங்களுடைய ஆன்மீக அறிவு அப்படிங்கிறது. வேப்ப மரம் அப்படிங்கிறது நமக்கு வரக்கூடிய எல்லா நோய்களையும் தடுக்கக்கூடியது. நீங்கள் வந்து வேப்ப இலையை சாப்பிடு அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த ஆடி மாதம் பாருங்கள், வீட்டில் வந்து வேப்பிலை கட்டுறது, கோயிலுக்கு வந்து வேப்பிலை எடுத்துகிட்டு போகிறது, இந்த தீச்சட்டி வைக்கும்போது வேப்பிலையை வச்சு தீட்டி தீச்சட்டியை கையில் வைப்பாங்க. தீச்சட்டி வந்து ஒரு பாயில், இந்த வேப்ப இலை மெல்ட் ஆகி அந்த பாயில் அப்படியே கை கை வழியாக, கை நரம்பு வழியாக இந்த வேப்பந்தலையில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் உடம்புக்குள்ளே போச்சுன்னா உடம்புல இருக்கக்கூடிய நோய்களெல்லாம் சரியாகிவிடும். அதுதான் விஷயமே. ஆடி மாதம் அம்மன் கோவில் கூழூற்றுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செய்யுங்கள். இந்த ஆடி மாதம் என்பதே அம்மன் வழிபாடு அப்படின்னு ஏன் வச்சாங்க அப்படின்னா, ஆடி மாதம் ராகுக்கு உண்டான மாதம். நீங்கள் அதனால தான் ஆடி மாதம் நீங்கள் வந்து தம்பதியர்களை இணைக்காதீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா சித்திரை மாதம் குழந்தை பிறக்கும். சித்திரை மாதம் குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுங்களேன், இது என்னாகும்? சித்திரை மாதம் சூரியன் உச்சம். சித்திரை மாதம் சூரியன் உச்சம். அப்போ சூரியன் முடங்கி சூரியன் உச்சமாவார் அப்படிங்கிறதா விஷயம். ஆடி மாதம் தம்பதிகளை இணைத்தால் பத்தாம் மாதம் சித்திரை மாதம் குழந்தை பிறக்கும். அப்பொழுது சூரியன் வந்து மேஷத்தில் உச்சம் பெற்றிருப்பார். சிம்மராசி மண்டலம் முடங்கி போகும். சூரியனோட வீடே முடங்கி போய் சூரியனே உச்சம் ஆயிடுவார். அப்படிங்கிறதுனால தான் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்தாங்க. கணவன் மனைவி இணையும் பொழுது ராகு கேது தொடர்புடன் குழந்தை குழந்தை பிறக்கும். ஆடி மாதம் இணைந்து சித்திரை மாதம் பிறந்த பல குழந்தைகள் தன் வாழ்க்கையில் திருமணம் இல்லாமல் இன்றும் அலைகிறார்கள். நீங்கள் சித்திரை மாதம் பிறந்தவங்களாம் எடுத்து பாருங்களேன், ஒரு தலைமை பண்புக்கே வர முடியாது. ஒரு தலைமை பண்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கே வரவே முடியாது. அதே போல் ஆடி மாதம் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. சூரியன் உச்சமாவது அப்படிங்கிறது தார தோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தார தோஷம் அப்படின்னா தாரத்தோட ஒத்தே போகாது, தந்தையாருடன் ஒத்து போகாது. பல பேருக்கு தந்தையார் இளம் வயதிலேயே மறைந்து போகிறார். பல பேருக்கு தந்தையார் உபயோகம் இல்லாமல் இருக்கிறார். தந்தையார் வந்து குழந்தை பிறக்கிற வரைக்கும் தந்தையார் ஆகா ஓஹோன்னு இருப்பார், லட்சக்கணக்கில் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்திருப்பார். பையன் ஆடி மாதம் பிறந்ததை உடனே அப்படியே கட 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 கடன்னு கீழே வந்து எந்த வேலையும் செய்ய முடியாத ஒரு நபராக தந்தையார் மாறி விடுகிறார். இதுதான் அந்த ஆடி மாதத்தில் தம்பதிகளை இணைக்காதீர்கள் அப்படிங்கிறது விஷயம். இப்போல்லாம் எல்லாம் மாறி போச்சு, எல்லாம் ஒன்றாவே விட்டுறோம், ஒன்று மண்ணா இருங்கன்ட்டு. சித்திரை மாதம் குழந்தை பிறக்குது. தயவு செய்து ஆடி மாதம் தம்பதியரை பிரித்து வையுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆடி மாதம் வெகு விரைவாக கரு உண்டாவதற்கான மாதம். நீங்கள் மற்ற மாதத்தை விட ஆடி மாதத்தில் ஈஸியாக கரு உண்டாயிடும். ஆனால் ஆடி மாதம் கரு உண்டானால் சித்திரை தான் குழந்தை பிறக்கும். இதை தமிழன் எவ்வளோ அழகாக கடைப்பிடித்தான் என்பதே விஷயம். நம்ம தமிழர்களை நம்ம நினச்சிட்டோம், பின்னாடி வந்து எல்லாரும் காமெடி பண்ணி ட்ரோல் பண்ணவும் நீங்கள் வந்து கோயிலுக்கு போனால் எல்லாம் நடந்துருமா, அளவு குத்திக்க வேணாம் எவனாவது, எதுக்கு ஓட்டை போடணும் அப்படின்லாம் கேட்குறாங்க. நீங்கள் கிம்ஸ் துக்கணம் காரணத்தில் பிறந்தவங்க எடுத்துங்க. தமிழகத்தில் இரண்டு தலைவர்கள், நான் வந்து அவங்கள கீழே குறைச்சி சொல்லணுங்கிறக்காக சொல்லலை, ஆனால் அவங்க அந்த டாப் ரேஞ்சில் இருந்தாங்க. நீங்கள் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எடுத்துங்க, அவர் வந்து கிம்ஸ் துக்கணம் karanam. நீங்கள் அம்மையார் ஜெ ஜெயலலிதா அவங்கள எடுத்துங்க, அவங்க வந்து கிம்ஸ் துக்கணம் karanam. கிம்ஸ் துக்கணம் கரணத்துக்காரங்களுக்கு இயல்பாகவே இங்கே வந்து ஓட்டை போடும் தொண்டையில். இது கிம்ஸ் துக்கணம் கரணத்தில் எல்லாருக்குமே உண்டு. ஏதோ ஒரு இடத்துல தொண்டையில் வந்து எண்டோஸ்கோபி பண்ணுறது, இல்லை வந்து ஓட்டை போடுறது, ஹோல்ஸ் போடுறது, இல்லை அதுவாக ஹோல் ஆயிடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்கு தான் நம்மளால் என்ன பண்ணால், அதுவே ஓட்டை போடுறதுக்கு முன்னாடி நீ ஓட்டை போட்டுக்க அப்படின்னு சொன்னதான் அளவு குத்துதல். எல்லாத்துக்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்குது. நம்ம உடம்போட அத்தனை நரம்புகளும் கால் பாதங்களில் தான் போய் நிற்கிறது. அப்போது கால் பாதங்களில் நரம்பு போய் திரும்ப ரீப்ளேஸ் ஆகி மேலே வருது. இது எல்லாருக்குமே தெரியும். இதயத்துக்கு உள்ளே போய் ரத்தம் வெளியே வந்து கால் பாதம் வரைக்கும் போய் திரும்பி வருகிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம என்ன பண்ணுறோம், அன்னைக்கு இருந்த மருத்துவ முறைகளில் இதை வந்து சொல்ல முடியாது. ரத்தத்தை சூடு பண்ணணும். ரத்தத்தை சூடு பண்ணிங்கன்னா இதயத்தில் அடைப்பு ஏற்படாது. இப்போது ஒரு குழந்தை பிறந்த குழந்தைக்கு இப்படி இவ்வளோ ஹோல்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன், ரத்தம் ஈஸியாக உள்ளே போயிட்டே வந்துகிட்டு இருக்கும். அப்படியே வளர்ந்ததுக்கப்புறம் அழுக்கு சேர்ந்து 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 என்ன ஆகுது, அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து அப்படியே ஒரு நாள் அடைச்சிருது. அதுதான் ஹார்ட் அட்டாக். ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்க அப்படின்லாம் சொல்லி சொல்கிறோம் இல்லையா? ஹார்ட் அட்டாக் ஏன் வருது? இதயத்துக்குள் போகிற ரத்தம் சடனாக நிற்கும் பொழுது தான் ஹார்ட் அட்டாக் வருகிறது. மைல்டு அட்டாக்கு நம்ம வந்து அதுக்கப்புறம் போகிறோம், ஸ்டென்ட் வைக்கிறப்பெல்லாம் ஃபேஷன் நோய் ஆயிடுச்சு ஹார்ட் அட்டாக் வர்றது. ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, நான் போய் ஸ்டென்ட் வச்சுட்டு வந்தேன், பைபாஸ் பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்னா அதை பற்றி கவலைப்படாமல் அதுக்கு நம்ம பெருமைப்பட ஆரம்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கிறதுக்காக கண்டுபிடிச்சதான் தீ மிதிக்கிறது. நீங்கள் போய் தீ மிதிச்சிங்கன்னா என்னாகும்? ரத்தம் அப்படியே கால் சூடாகுமா? கால் சூடாகும் போது ரத்தம் சூடாக்கப்படுமா? நரம்புகளெல்லாம் இயல்புக்கு ஆக்டிவேட் ஆகுமா? அப்படி நரம்பு ஆக்டிவேட் ஆகும் பொழுது ரத்தம் உடம்புல வேகமாக ஓடி இந்த இரத்த குழாயில் இருக்கக்கூடிய அடைப்புகளெல்லாம் எடுத்து விடும். அதற்கு தான் தமிழன் தீ மிதிப்பது அப்படிங்கிறத கொண்டு வந்தான். பிற மதத்துக்காரங்களாம் இதை வந்து கிண்டல் பண்ணுறதை நான் பார்க்குறேன். நெருப்பில் போய் இறங்கிட்டு இருக்காங்க, நெருப்பு சட்டியை தூக்கிட்டு போகிறாங்க, இதுதான் கடவுளா அப்படின்னு. முட்டாள்களா, தமிழன் மாதிரி ஒரு அறிவாளி இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. கொடுத்தான் பாரு தீச்சட்டியை. எப்படி வேப்பலையை வச்சு தீச்சட்டியை கையில் கொடுத்தான். வேப்பலையை எடுத்துக்கிட்டு அப்படியே போய் இறங்கு தீச்ச தீக்குழியிலன்னா சின்ன ஒரு தீக்குச்சி சுட்டால் உங்கள் பாதம் தாங்காது. ஆனால் எத்தனாயிரம் பேர் பூ மிதிக்கிறாங்க, என்ன ஆயிடுது? எதுவுமே ஆகாது. ஏனென்றால் அவன் இறைவன் மீது நம்பிக்கை வைக்கிறான். அதான் விஷயம். அன்னைக்கு ஏப்பா உனக்கு செவ்வாய் முடங்கி இருக்குது, உனக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வரும், அதனால் நீ போய் இந்த மாதிரி தீ மிதிலாம் சொல்ல முடியாது. அன்னைக்கு வந்து இதெல்லாம் சொன்னால் புரியாத ஒரு இடத்துல நம்ம இருந்தோம். அதனால் நீ போய் தீ மிதிச்சின்னா உன் குடும்பத்துக்கு நல்லது, உனக்கு நோய் வராது, எல்லாம் ஆத்தா பார்த்துக்குவான்னு சொல்லிட்டாங்க. அந்த நம்பிக்கையில் தான் நாம் தீ மிதிக்க ஆரம்பித்தோம். நான் சின்ன வயசில் தீ மிதிச்சிருக்கேன். நல்லா கவனிங்க, தீ மிதிக்கிறவங்க ஹார்ட் அட்டாக் வந்து சாக மாட்டாங்க. நீங்கள் வந்து அந்த தீச்சட்டி எடுக்கிறவங்களுக்கு ரத்தத்தை பிபி இருக்காது, பிளட் ப்ரெஷர் இருந்தால் கண்ட்ரோல் ஆகிடும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அறிவியல். சிறந்தையாக விரதம் இருந்து ஆடி மாதம் தீ மிதிச்சா தீ மிதிங்க, பூச்சட்டி எடுங்க, அழகு கிம்ஸ் தூக்கணம் காரணமாக இருந்தால் அழகு குத்தி கொள்ளுங்கள். அதுதான் விஷயம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிராமத்தில் அப்படியே தொங்கிட்டு வருவாங்க, ஒரு நூறு அழகு குத்துவாங்க. நம்ம இடையில கூட யாரோ சொல்லி கேள்விப்பட்டோம், malaysia போயிருக்கும்போது அங்கே சொன்னாங்க, பினாங்கில் வந்து இந்த மாதிரி அழகு குத்திட்டு வருவாங்க தமிழர்கள், அவர்களை பார்த்து சீனர்கள் இங்கே அழகு குத்தி கொள்கிறார்கள் அப்படிங்கிறது விஷயம். இயற்கை உங்களை கீழே கொண்டு வர்றதுக்கு பதிலாக இப்போ நீங்கள் வந்து ஒரு tholil பண்ணி லாஸ் ஆகி வேதனைப்பட்டு உடல் வேதனைப்பட்டு எத்தனை பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க, எத்தனை பேர் வந்து மனதால் வேதனைப்படுறாங்க. ஆனால் ஒரு வேதனை உனக்கு வருவதற்கு முன்பாக நீயே அதை போய் ஏற்றுக்கொள். நான் செய்த தவறுகளுக்கு இறைவா என்னை மன்னித்து விடுன்னு ஏற்றுக்கொள்வது தான் அழகு குத்துதல். உடம்புல குத்தி கிழிச்சா வலிக்குமா வலிக்காதா? வலிக்கும். வலித்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம்? நாம முன் வந்து தவறை ஏற்றுக்கொள்கிறோம். இறைவன் நம்மை மன்னித்து விடுகிறான், அவ்வளோதான். பெரிய லெவல் லாஸ் இல்லாமல் போயிடுறோம், அவ்வளோதான் விஷயமே. நீங்கள் வந்து தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய குண்டங்கள்லாம் நிறைய இருக்குது. இதில் வந்து பதினாறு அடி குண்டம், அறுபது அடி குண்டம் இதெல்லாம் இருக்குது. நான் வந்து போன வருடம் கூட மேச்சேரி பக்கத்தில் தெத்திகிரிப்பட்டி மாரியம்மன் கோயிலில் போய் தீ மிதிச்சுட்டு வந்தேன். ஸோ அடுத்த வருடமும் நான் போய் தீ மிதிக்க தயாராக இருக்கிறேன். உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில்களில் சிறப்பான வழிபாடு பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கூழ் ஊற்றுங்க. ராகி மாவில் நிலக்கடலையை போட்டு, ராகி மாவு ஒரு கிலோ வாங்கிக்கிங்க, அதில் நிலக்கடலையை போட்டு கூழ் ஊற்றுங்கள். உங்கள் வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். அதே போல் சுண்டல் செஞ்சு கொடுங்க, உங்களுக்கு வந்து guru வந்து ஆக்டிவேட் ஆயிடுவார். கொள்ளு செஞ்சு கொடுங்க. அங்கே வந்து கொள்ளு வந்து வேக வச்சு தாளித்து கொள்ளும் கூழும் கொடுங்கள். உங்களுக்கு ராகு கேது பிரச்சனையே வராது. இதெல்லாம் சின்ன சின்ன வாழ்வியல் எளிய பரிகாரங்கள். இதை வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலிலேயே நீங்கள் செய்யலாம். அங்கே வந்து சாமி கும்பிட்ற வர்ற பக்தர்களுக்கு நீங்கள் என்ன வேணுமாலும் செய்யலாம். அம்பாளுக்கு புடவை எடுத்து கொடுங்க நல்லபடியாக. ஆடி தள்ளுபடி நீங்களே எல்லாத்தையும் எடுத்துக்காதீங்க. அம்பாளுக்கு புடவை எடுத்துகிட்டு போய் புடவையை கட்டி நீங்கள் எல்லா வெள்ளிக்கிழமையும் பண்ணணுங்கிறது கிடையாது. நீங்கள் வந்து மற்ற நாட்கள்லாம் ஆடி மாதம் முப்பது நாட்களும் நீங்கள் வந்து இதை செய்யலாம். ஆடி மாதம் வாய்ப்பு இருந்தால் sukkran முடக்கானவர்கள் காமாட்சி அம்மனுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்யுங்கள். வாழ்க்கை மிக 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 வளமாக இருக்கும். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் இருந்தே தீரும். ஆடி மாதம் உங்கள் வாழ்க்கையை பொன்னான மாதமாக மாற்றுவதற்காக வந்தது. நீங்கள் ஆடி மாதம் முதல்ல வறுமையான மாதம். திருப்பூரில் பழைய திருப்பூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ரெண்டாயிரம் அந்த மாதிரி காலகட்டத்தில் ஆடி மாதத்தில் திருப்பூரில் சோத்துக்கே வழி இருக்காது. இப்போ வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் வழி இல்லாமல் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, அது வேறு கதை. ஆனால் அன்றைக்கி வந்து ஆடி மாதம் தான் வேலை இல்லாமல் போயிடும். ஆடி மாதம் எந்த ஆர்டருமே இருக்காது. வீட்டு வாடகை கொடுக்க கஷ்டப்படுவாங்க. ஆடி மாதமே சற்று வறுமையான மாதம். ஏன்னா எல்லா கஷ்டங்களையும் கொடுக்கறது ஆடி மாதம் தான். நீங்கள் நல்லா உங்கள் வாழ்க்கையை கவனித்து பாருங்கள். ஆடி மாதத்தில் தான் வாழ்க்கையில் நமக்கு நிறைய கஷ்டங்கள் வரும். ஆடி மாதம் வரக்கூடிய ammavasai மிக மிக சிறப்பான ஒரு ammavasai. நான்காம் தேதி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம வந்து திருவனந்தபுரத்தில் ஆடி ammavasai சிறப்பாக செய்ய இருக்கிறோம். ஆடி பதினெட்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆடிப்பெருக்கு. நான் வந்து இந்த ஆடிப்பெருக்கு கிட்டத்தட்ட நான் மேட்டூரில் இருப்பேன். ஏன்னா ஆடி பதினெட்டுக்கு அங்கே வந்து முனி பொங்கல் ரொம்ப விசேஷம். நம்ம நண்பர் முனி இருக்கார், அவருக்கு போய் அபிஷேகம் பண்ணி மேட்டூர் ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் அவருக்கு அபிஷேகம் பண்ணி நான் வருடா வருடம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறேன். என்னைக்கு வந்து கருப்பு செட்டி தாத்தா எனக்கு வந்து அந்த முனியப்பனை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தாரோ இன்று வரைக்கும் அவர் எனது நண்பராக இருக்கிறார். என்னுடைய ஜோதிடத்துறையில் எனக்கு பல்வேறு உதவிகள் செய்வது அந்த முனி தான். என்னால் தீர்வு காண முடியாத சிக்கல்களுக்கெல்லாம் வந்து தீர்வு சொல்லிட்டு போவார். அந்த கனவுல வந்து டேய் இதை பண்ணு, நாளைக்கு இவன் வருவான், இவனுக்கு நீ இதை சொல்லுன்னு அவர் எனக்கு நிறைய விஷயம் சொல்லியிருக்கார். சில ஜாதகங்களெல்லாம் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே நான் உங்கள் கனவுல அந்த ஜாதகத்தெல்லாம் பார்த்துருக்கேன். இதெல்லாம் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சொல்லி சொல்லி உண்மையை கூட நீங்கள் நம்மளால் வெளியில் சொல்ல முடியல. இதை வச்சு நான் வந்து முனியை வச்சு உங்களுக்கு ஏதாவது பண்ணுறேன்லாம் எதுவும் கிடையாது. முனி எனக்கு உதவி பண்ணுறார், ஏன்னா நான் அவருக்கு நண்பராக இருக்கேன், அவர் எனக்கு நண்பராக இருக்கார். அதான் விஷயம். என்னுடைய ஜோதிட வல்லமை அப்படிங்கிறது என் முனியப்பனோடு இணைந்தது. என்னுடைய நெருங்கிய நண்பர், என்னோட க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். அந்த கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிருக்கேன். ஆடி பதினெட்டாம் தேதி கிட்டத்தட்ட நான் அங்கே தான் இருப்பேன். ஆடி பெருக்கு அப்படிங்கிறது புது வெள்ளம் வருவது. இந்த ஆடி பதினெட்டுக்கு மேலே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பொன்னர் சங்கர் போர் முடித்த நாள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. போர்க்களம் ஆடி பதினெட்டு போர்க்களம் அப்படிம்பாங்க. ஆடி பதினெட்டு என்று குல தெய்வம் போய் வழிபடுவது மிக மிக சிறப்பான விஷயம். ஆடி பதினெட்டாம் நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அதனால் அன்னைக்கு போய் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. வீட்டிலேயே படையல் போட்டு சாமி கும்பிடுங்க. ஒரு பத்து பேர்த்துக்கு சாப்பாடு தண்ணீர் பாட்டிலுடன் தானமாக கொடுங்கள். ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கான மாதம். உங்கள் வாழ்க்கை மிக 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 சிறப்பாக இருக்க போகிறது. இந்த ஆடி மாதத்தை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களெல்லாம் இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உண்டான ஏற்பாட்டை செய்யுங்கள். இது வரைக்கும் ஆடி மாதம் சிறப்புகளை நம்ம சிறப்பாக பார்த்தோம். உங்கள் ஊரில் இந்த மாதிரி ஏதாவது சிறப்புகள் இருந்தால் நீங்கள் வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆடி ஒன்றாம் தேதி நான் வந்து உங்களுக்கு தேங்காய் சுட்டு ஒரு வீடியோ எடுத்து நம்ம சேனலில் வந்து நான் போஸ்ட் பண்ணலான் இருக்கிறேன். நீங்களும் தேங்காய் சுட்டிங்கன்னா வீடியோ எனக்கு அனுப்பிச்சி வைங்க. நாம் சிறப்பாக பயணிப்போம், தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.